என்ன ஆய கலைகள் 64ஐயும் தூயமுடன் படித்தோரே. பெற்ற தாய் தந்தை என்ன மாறே, சிறு தவறு இருந்தா மன்னிப்பீரே.
அப்படி
நாங்க வாயற பாடுறோம்.
நாங்கள் வாயார பாடுறோம் அருவா வேலுவின் வரலாறு கேட்டிடுவீர். நாங்கள் வாயார பாடுறோம் அருவா வேலு வரலாறு கேட்டிடுவீர்.
என்ன ஆய கலைகள் 64ஐயும் தூயமுடன் படித்தோரே. பெற்ற தாய் தந்தை என்ன மாறே, சிறு தவறு இருந்தா மன்னிப்பீரே. நாங்க வாயற பாடுறோம்.
நாங்கள் வாயார பாடுறோம் அருவா வேலுவின் வரலாறு கேட்டிடுவீர். நாங்கள் வாயார பாடுறோம் அருவா வேலு வரலாறு கேட்டிடுவீர்.
என்னை கடம்ப கந்தன காவடி முருகன் காட்சி கொடுத்திடுவாரு. அங்க கழுகும் மலையம் பாரு, தம்பூரை கலப்பங்குளமா ஊரு இளங்காலையன் அருவா.
அந்த காளையன் அருவா வேலு பிறந்துமே காலங்கழித்து வந்தாரு. அந்த காலை இளஞ்சிங்க வேலு பிறந்துமே காலங்கழித்து வந்தாரு.
அந்த காலையன் அருவா, அந்த காலையன் அருவா வேலு பிறந்துமை காலங்கழித்து வந்தாரு.
What what அந்த காளையன் அருவா நம்ம காளையன் அருவா வேலு பிறந்துமே காலங்கழித்து வந்தாரு.
ஜெய கொண்ட எங்கொட்டார மறவர் கூலத்தில கொற்றவனும் பிறந்தாரு. மிக குறைந்த வயது பாரு, சில நாள் கூலி வேலைகள் செய்தாரு. ஏழைகள் குறைகள் தீர்த்திட,
குறைகள் தீர்த்திட வழிப்பறையில் கொள்ளையில் ஈடுபட்டார். ஏழைகள் குறைகள் தீர்த்திட, ஏழைகள் குறைகள் தீர்த்திட வழிப்பறையில் கொள்ளையில் ஈடுபட்டாரு.
ஏழை குறைகள் தீர்த்திட, ஏழை குறைகள் தீர்த்திட வழிபறியில கொள்ளையில் ஈடுபட்டாரு.
ஏழைகள் குறைகள் தீர்த்திட வழிப்பறையில் கொள்ளையில் ஈடுபட்டாரு.
வேலி இருப்பவரிட பணத்தை பறித்து இல்லாத பேருக்கு கொடுத்தார். மதுரை வட்டனை போல வேலடித்தார். அவர் ஏராளங்கேதுகள் தொடுத்தார். நம்ம அருவா வேலவே,
நம்ம அருவா வேலவை பிடிக்க போலீசார் இரவும் பகலும் உழைத்தார். நம்ம அருவா வேலவே, நம்ம அருவா வேலவை பிடிக்க போலீசார் இரவும் பகலும் உழைத்தார்.
நம்ம அருவா வேலவே, நம்ம அருவா வேலவே பிடிக்க போலீசார் இரவும் பகலும் உழைத்தார்.
நம்ம அருவா வேலவை பிடிக்க போலீசார் இரவும் பகலும் உழைத்தார்.
என தன்னை தேடுவதை அறிந்த வேளவு சப்பின்ஸ்பெக்டரை கண்டார். முன்பு சரணம் அடைந்து நின்றார்.
ஆஹா,
தப்பு செல்லுக்குள்ளங்க அவர் சென்றார்.
ஆமா.
வடக்க சங்கரன் கோவிலில்,
அந்த சங்கரன் கோவில் கோட்டுக்குள்ளாகவே தண்டனை அடைந்து வந்தார். அந்த சங்கரன் கோவிலு, அந்த சங்கரன் கோவில் கோட்டுக்குள்ளாகவே தண்டனை அடைந்து வந்தார்.
அந்த சங்கரன் கோவிலில், வடக்க சங்கரன் கோவிலில் கோட்டுக்குள்ள தேவர் தண்டனை எழுமை அடைந்தார்.
அந்த சங்கரன் கோவில் கோட்டுக்குள்ளாகவே தண்டனை அடைந்து வந்தார்.
என்ன பாதுகாப்புடனே பாளையங்கோட்டைக்கு போலீசாரும் கொண்டு போக ஆத்து பாலத்திலே வேலுதாவ மாயம் போலவே தண்ணிகள் மூழ்க அருவா வேலு தப்பிக்கவே,
ஆஹா, ஓ ஓ. அருவா வேலு தப்பிக்கவே கூட போன ரெண்டு போலீசார் வந்தாங்க. அருவா வேலு தப்பிக்கவே, நம்ம வேலு தப்பிக்கவே கூட போன ரெண்டு போலீசார் வந்தாங்க.
அருவா வேலு தப்பிக்கவே, அந்த வேலு தப்பிக்கவே கூட போன ரெண்டு போலீசார் சஸ்பெண்டுமாக.
போடு, போடு, ஹை. அருவா வேலு தப்பிக்கவே கூட போன ரெண்டு போலீசாரும் சஸ்பெண்டாக.
என போக்கிரியாகவே சீக்கிரமாகவே கழுகு மலைக்கு வந்தார். சாட்சி சொன்ன எதிரிய கண்டார். இப்ப சொல்லடா பதில் என்றார். அவர் தக்க சமயமா.
ஐயா, தக்க சமயமா எதிரியா தலையை ஏரியில வெட்டிமே சென்றார். அண்ணன் தக்க சமயமா, அந்த தக்க சமயமா எதிரியா தலையை ஏரியில வெட்டிமே சென்றார்.
ஐயா தக்க சமயமா, ஐயா தக்க சமயமா எதிரிய தலையை ஏரிய வெட்டிய சென்றார்.
தக்க சமயமா எதிரியார் தலையை ஏரியில வெட்டிமே சென்றார்.
ஐயா போக்கிரியாகவே சீக்கிரமாகவே கழுகு மலைக்கு வந்தார். சாட்சி சொன்ன எதிரிய கண்டார். இப்ப சொல்லடா பதில் என்றார். அவர் தக்க சமயமா.
அண்ணன் தக்க சமயமா எதிரியார் தலையை ஏரியில வெட்டிமே சென்றார். அண்ணன் தக்க சமயமா எதிரியார் தலையை ஏரியில வெட்டிமே சென்றார்.
ஐயா போட்ட திட்டங்கள் பொடி பொடியாகவே போலீசாரும் கண்டு பயந்தார். வேலு போன இடம் எல்லாம் மகிழ்ந்தார்.
ஏ ஐயா.
தாயாருக்கும் உதவி புரிந்தார். என்ன காட்டி கொடுக்கவே.
என்னை காட்டி கொடுக்கவே யாருமே இல்லையே, கள்ளம் இல்லாமல் இருந்தார். என்னை காட்டி கொடுக்கவே, அருவா வேலை காட்டி கொடுக்கவே யாருமே இல்லையே, கள்ளம் இல்லாமல் இருந்தார்.
ஐயா காட்டி கொடுக்கவே, தன்னை காட்டி கொடுக்கவே எவரும் இல்லை என்று கள்ளம் இல்லாமல் இருந்தார்.
என்னை காட்டி கொடுக்கவே யாருமே இல்லையே, கள்ளம் இல்லாமல் இருந்தார்.
எனக்கு அருவா வேலை பிடித்து கொடுத்தால் 1000 ரூபா பேப்பர் விளம்பரமாச்சு. சிடி போலீசாரும் தேடலாச்சு. சில்ல போக்கிரி என்ற பேராச்சு. அவர் அடித்த கொள்ளையோ.
அருவா வேலை அடித்த கொள்ளையும் ஏழைக்கு உதவிட யாருக்கும் பிடிக்காமல் போச்சு. அவர் அடித்த கொள்ளையும்,
அடித்த கொள்ளையோ ஏழைக்கு உதவிட யாரும் பிடிக்காமல் போச்சு.
அவர் அடித்த கொள்ளையும் ஏழைக்கு தவிர யாருக்கும் பிடிக்காமல் போச்சு.
ஏழை என்ன பிடித்திட எவர் வந்துட்டாலும் வெட்டு வண்டாளைய துண்டா. வேலு எங்கும் பயந்தவர் உண்டா? யாரு சொல்லி திரிவது உண்டா? இளங்கன்னி பெண்ணுகளை.
இளங்கன்னி பெண்ணுகளை துன்பம் பொறுத்தது எவரும் சொல்லியதுண்டா? இளங்கன்னி பெண்ணுகளை, இளங்கன்னி பெண்ணுகளை எங்கு கண்ணாலும் துன்பம் பொறுத்தது எவரும் சொல்லுவதுண்டா?
இளங்கன்னி பெண்ணுகளை.